ரஹீம். அவைக்கு தலைமை தாங்கும் கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்று எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்ற மீன்பிடி மற்றும் டிஜிட்டல் மயப்படுத்தப்படுகின்ற இந்த விவாதத்தின் போது கலந்து கொள்வதையிட்டு மகிழ்வு கூறுகிறேன். எமது இலங்கை திருநாடு நான்கு பக்கங்களும் கடலினால் சூழப்பட்டிருக்கின்ற ஒரு வளம் பொருந்திய ஒரு நாடாக இருக்கின்றது. இருந்துட்ட போதிலும் நாங்கள் எங்களுக்கு தேவையான மீன்களை, உணவுகளை வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். இந்த நிலைமையிலிருந்து மீட்பதற்காக வேண்டி ஒரு புத்துணர்வை எமது நாட்டு மக்களிடத்திலே ஏற்படுத்திவிட்டு ஒரு அரசாங்கம் இன்று கையெடுத்திருக்கின்றது. கையெடுத்து ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்கின்ற இந்த சூழலிலே நாங்கள் இரண்டாவது வரவு செலவு திட்டத்திலே எங்களுடைய விடயங்களை முன்வைக்கின்றோம். இருந்துட்ட போதிலும் இன்று 26/12/2025 இன்றைய திகதி என்பது கடந்த ஒரு வருடத்துக்கு முன்பு சென்று பார்க்கின்ற போது இவ்வாறான ஒரு அனர்த்தம் எமது அம்பாறை மாவட்டம் இந்த நாடு தழுவிய ரீதியில் இருந்தபோது அரபு கல்லூரிகளில் இருந்து விடுகைக்காக வீடு சென்ற 6 மாணவர்கள், குறிப்பாக நிந்தவூர் காசிபுல் உலூம் அரபு கல்லூரியில் இருந்து சம்மாந்துறை நோக்கி சென்ற 6 மாணவர்கள் பரிதாபமாக மாவடிப்பள்ளி அந்த ஆற்றிலே உயிரிழந்த அந்த விடயத்தை இந்த சந்தர்ப்பத்திலே நினைவு கூர்ந்து அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்துக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்களையும் பிரார்த்தனைகளையும் தெரிவித்துக் கொண்டவனாக, குறிப்பாக பல தடவைகள் இந்த விவாதங்களின் போதும் ஏனைய சந்தர்ப்பங்களின் போதும் ஒலுவில் துறைமுகம் சம்பந்தமாக நாங்கள் நீண்ட காலங்களாக பேசிக்கொண்டு வருகின்றோம். எனவே இந்த அரசு அது சம்பந்தமாக இதுவரைக்கும் வாய் திறந்து, அமைச்சர் அவர்கள் இப்போது இருந்தார்கள், சற்று எழுந்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள், இதுவரைக்கும் அது சம்பந்தமாக எந்த ஒரு முடிவையும் தீர்மானத்தையும் எடுத்ததாக எங்களுக்கு பதிலளிக்கவில்லை என்கின்ற ஒரு கவலையான ஒரு விடயத்தை இச்சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன் நாங்கள் தொடர்ச்சியாக அந்த ஒலுவில் துறைமுகம் துறைமுகம் என்று பேசுகின்றோம் என்றால், எங்களுடைய பிரதேசம் என்பது மீன்பிடியையும் விவசாயத்தையும் நம்பி வாழ்கின்ற மக்களை கொண்டது. அதனூடாக கிடைக்கின்ற வாழ்வாதாரம் பொருளாதாரத்தின் மூலம்தான் எங்களுடைய அடுத்த கல்வி சம்பந்தமான நடவடிக்கைகளை அவர்களுடைய சந்ததிகளை முன்னோக்கி செல்வதற்கு வாய்ப்பளிக்கக்கூடிய விடயமாக காணப்படுகின்றது. எனவே அந்த ஒலுவில் துறைமுகம் என்பது இரண்டு வகையான துறைமுகம், ஒன்று வர்த்தகம் சார்ந்த, ஒன்று மீன்பிடி. நாங்கள் மீன்பிடியை மாத்திரம் எங்களுக்கு செய்தாருங்கள் என்று கேட்கின்ற ஒரு சந்தர்ப்பமாக காணப்படுகின்றது. காரணம், இப்போது இருக்கின்ற நவம்பர் டிசம்பர் போன்ற காலப்பகுதியிலே குறிப்பாக சாய்ந்தமருது கல்முனையைச் சேர்ந்த ஆழ்கடல் படகுகளை வைத்திருக்கின்ற சுமார் 750க்கு மேற்பட்ட அந்த மீனவர்கள் முதலாளிமார்கள் இருக்கின்றனர். இவ்வாறான சந்தர்ப்பத்திலே வாழைச்சேனை அல்லது திருகோணமலைக்கு கொண்டு சென்று அவர்களுடைய வள்ளங்களை பாதுகாப்பாக பாதுகாக்கப்பட வேண்டிய சூழல் இருக்கின்றது. எனவே இந்த ஒலுவில் துறைமுகம் எங்களுக்கு இது கிடைக்குமாக இருந்தால் அண்மித்த 10-15 கிலோமீட்டர் உட்பட்ட அந்த கடற்பரப்பிலே இதை நாங்கள் எங்களுடைய பாதுகாப்பு நடவடிக்கை செய்வதற்கு முடியும் என்ற விடயத்திற்காக வேண்டித்தான் இந்த ஒலுவில் துறைமுகத்தை செய்தாருங்கள் என்று கேட்கின்றோம். எனவே இங்கே பிடிக்கப்படுகின்ற மீன்களை பாதுகாப்பதற்கான குளிரூட்டி வசதிகள் கூட அந்த ஒலுவில் துறைமுகத்திலே காணப்படுகின்றது. எனவே இதை நீங்கள் செய்து தருகின்ற போது அந்த பிராந்தியத்தில் இருக்கின்ற சுமார் 25,000க்கும் மேற்பட்ட மக்கள் இதனால் நன்மை பெறுவார்கள், பொருளாதார ரீதியாக அவர்களுக்கு வாழ்வுகள் கிடைக்கும் என்ற விடயத்தை நாங்கள் தொடர்ச்சியாக பேசுகின்றோம். இந்த அமைச்சின் மூலமாக ஒதுக்கப்பட்ட நிதியின் மூலம் இதையாவது செய்தாருங்கள் என்ற விடயத்தோடு, அடுத்ததாக கடந்த 2024 காலப்பகுதியிலே ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம், அதே போன்று கடல் கூடுதலான கொந்தளிப்பு ஏற்பட்ட போது மீனவர்கள் பாதிக்கப்பட்டு அவர்களை கணக்கெடுக்கப்பட்டு இதுவரைக்கும் அவர்களுக்கான எந்த விதமான தொழில் பாதிப்பு சம்பந்தமான அவர்களுக்கான ஒரு அடிப்படை வசதிகளை செய்து இன்னும் கொடுக்கப்படவில்லை என்ற ஒரு நிவாரண உதவிகள் கிடைக்கவில்லை என்ற ஒரு கவலையான விடயத்தையும் நாங்கள் ஒரு வருடமாகியும் அது வழங்கப்படவில்லை என்ற விடயத்தை இச்சந்தர்ப்பத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். மீனவர்களுக்காக சாய்ந்தமருதிலே இருந்த தொலைத்தொடர்பு கோபுரம் மிக நீண்ட காலமாக துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் டிசிசி மீட்டிங்கிலேயும் அம்பாறை டிசியிலேயும் கூட மிக கூடுதலான சந்தர்ப்பங்கள் எடுத்து நாங்கள் பேசியிருந்த போதும் இதை செய்து தருவதாக வாக்குறுதிகள் வழங்கப்பட்டும் இதுவரைக்கும் அது செய்து வழங்கப்படாத ஒரு சூழலாக காணப்படுது. உங்களுக்கு தெரியும், இந்த ஆழ்கடல் மீனவர்கள் கடலுக்கு சென்று எத்தனையோ உயிர்களை நாங்கள் பரிதாபமாக இழந்திருக்கின்றோம். அவர்களை தேடிச் செல்கின்ற செலவுகளுக்கு மிக கூடுதலான நிதிகளை கடற்படைகளையும் விமானப்படைகளையும் பாவித்து நாங்கள் மிக கூடுதலான இந்த நாட்டினுடைய செலவு இனங்களை நாங்கள் செய்திருக்கின்றோம். எனவே அவர்களுக்கு இந்த விடயத்தை நீங்கள் ஏன் இதுவரைக்கும் செய்து கொடுக்கவில்லை என்ற கேள்வியோடு, இப்போது செட்டலைட் மூலமான தொலைத்தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடிய வசதிகள் வந்திருக்கின்றது. நாங்கள் இன்று டிஜிட்டல் பொருளாதாரம் டிஜிட்டல் மயப்படுத்தப்படுகின்ற விடயத்தை நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற இதே சந்தர்ப்பத்தில் ஸ்டார்லிங்க் என்று சொல்லப்படுகின்ற செட்டலைட் மூலமான தொலைத்தொடர்புகள் இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன், இந்த மீனவர்கள் தொலைந்து போகின்ற படகுகள் தொலைந்து போகின்ற சந்தர்ப்பத்திலே அரசாங்கம் எங்களுடைய பாதுகாப்பு படைக்கு செலவு செய்கின்ற அந்த பெறுமதி வாய்ந்த நிதியை விட குறைந்த அளவு நிதி தான் தேவைப்படும். இவர்களுக்கான இந்த சேட்டலைட் மூலமான ஒரு தொலைத்தொடர்பு வசதியை ஏற்படுத்தி கொடுப்பது என்பது. எனவே இந்த விடயத்தை அமைச்சர் அவர்கள் இப்போது வந்திருக்கின்றார்கள், அவர்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொள்வதோடு, சாதாரணமான சிறிய மீன் பிடித்து கொண்டு வருகின்ற அந்த மீனவர்களுடைய மீன்களை இரவு நேரங்களிலே அவருடைய வள்ளங்கள், அவருடைய படகுகள் கரையேறுகின்ற சந்தர்ப்பத்திலே அந்த மீன்களை பாதுகாக்கக்கூடிய வசதிகள் இல்லாமல் இருக்கின்றன. எனவே குறைந்த விலைக்கு அந்த மீன்களை இரவு நேரங்களிலே விற்பனை செய்துவிட்டு காலையிலே மதிய உணவுக்கு, காலை உணவுக்கு அல்லது இரவு உணவுக்காக அந்த மீனை அவர்களாகவே திரும்பச் சென்று இரட்டிப்பு அல்லது மும்மடங்கு விலைகளை கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய சூழல் ஏற்படுகின்றது. எனவே இதற்கான ஒரு வசதிகளையும் எங்களுடைய கிழக்கு பிராந்தியமாக காணப்படுகின்ற அந்த பிரதேசங்களில் நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும். கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவருடைய மாவட்டத்தில் இருந்தும் சில விடயங்களை பேசுமாறு எங்களிடத்தில் கேட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அங்கே காணப்படுகின்ற சிறுகடல் தொழில் செய்கின்றவர்களுடைய வாழ்வாதாரம் இவ்வாறான நவம்பர், டிசம்பர், அக்டோபர் காலப்பகுதிகளில் ஏற்படுகின்ற கடல் அனர்த்தங்கள் காரணமாக அவர்களுக்கு தொழில் வாய்ப்புக்கு செல்ல முடியாத ஒரு சூழல் காணப்படுகின்றது. எனவே அவர்களுடைய அந்த தொழில் பாதிப்புக்கு ஏதையாவது நிவாரணத்தை அரசாங்கம் வழங்க வேண்டும் என்று கூறிக்கொள்வதோடு, அங்கே குறிப்பாக கிண்ணியா போன்ற பிரதேசங்களிலே இறங்கு துறை மிக நீண்ட காலமாக பல தசாப்தங்களாக செய்து தருவதாக வாக்குறுதிகள் கடந்த அரசாங்கங்களை போன்று நீங்களும் இது தொடர்ச்சியாக ஏமாற்றப் போகின்றீர்களா அல்லது அவர்களுக்கு அந்த வசதியை செய்து கொடுக்க போகின்றீர்களா என்ற விடயத்தையும் இச்சந்தர்ப்பத்திலே நான் உங்களிடத்தில் வினயமாக கேட்டுக்கொள்வதோடு, அங்கே இருக்கின்ற சிறுகடல் தொழில் செய்பவர்களுக்கு கடலினுடைய எல்லைகள் தூரம் எவ்வளவு என்று கட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது சில காலங்களில் 7 கிலோமீட்டர் என்றும் அல்லது 5 கிலோமீட்டர் என்றும் அவர்கள் பாதுகாப்பு தரப்பினால் கைது செய்யப்படுகின்ற போது சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற வகையிலே மாற்றமடையப்படுகின்றது. எனவே ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தை அவர்களுக்கு வழங்கி அவர்களுடைய தொழில் வாய்ப்பை வாழ்வாதாரத்தை செய்வதற்கான சந்தர்ப்பத்தை வழங்க வேண்டும் என்று இச்சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கின்ற அதே நேரம் நன்னீர் சம்பந்தமான விடயங்களும் காணப்படுகின்றது. நாங்கள் தொடர்ச்சியாக கடலை பற்றி பேசினாலும் கூட எங்களுடைய பிரதேசங்களிலே நன்னீருக்கான வசதிகள் இருக்கின்றது.
கௌரவ உறுப்பினர்களை இன்னும் 2 நிமிடங்கள் இருக்கின்றன.
எங்களுடைய நன்றி. இறக்காமம், குடிவில் போன்ற அல்லது அருகம்பை, பொத்தியில் பிரதேசங்களிலே எங்களுடைய நன்னீர் மீன்களை வளர்ப்பதற்கு அல்லது ஏற்றுமதி செய்யக்கூடிய மீன் வகைகள், நண்டுகள் போன்றவற்றை செய்வதற்கான களப்புகள் ஏனைய இடங்கள் நிந்தவூர், அட்டாளச்சேனை போன்ற பிரதேசங்களையும் காணப்படுகின்றன. இதற்கான வசதி வாய்ப்புகளையும் ஊக்குவிப்புகளையும் மானியங்களையும் வழங்குகின்ற சந்தர்ப்பத்திலே அந்த பிரதேசங்களிலே எங்களுடைய மக்களுக்கான தொழில் முயற்சிகளை செய்வதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்றது. இறக்காமத்தில் இருக்கின்ற வில்லுக்குளம் என்பது இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களுக்கான நன்னீர் மீன்களை உற்பத்தி செய்கின்ற இடம். அங்கே மீன் குஞ்சுகள் ஒரு காலத்திலே வழங்கியிருந்தார்கள். சென்ற வருடமும் வழங்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் அது போதாமல் இருக்கின்றது. இன்னும் அதை வசதி வாய்ப்பு செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருமாறு கேட்டுக்கொள்வதோடு, டிஜிட்டல் மயப்படுத்தல் என்கின்ற விடயத்தை நாங்கள் பார்க்கின்றோம். அதிகமானவர்கள் அது சம்பந்தமாக பேசியிருந்தாலும் கூட நாங்கள் அதை எந்த இடத்திலே இருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயம் இருக்கின்றது. பாடசாலைகளிலே நாங்கள் இந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்களை ஆரம்பித்திருக்கிறோம். இலங்கையில் இருக்கின்ற எத்தனை பாடசாலை அல்லது அந்த மாணவர்களுக்கு இது சென்றடைந்திருக்கின்றது என்பதை சற்று நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எனவே ஆரம்பிக்கப்பட வேண்டிய இடத்திலே நாங்கள் இன்னும் அதை முடிவுறுத்தாமல் இருந்துவிட்டு நாங்கள் டிஜிட்டல் டிஜிட்டல் என்று சொல்கின்றோம். எனவே பாடசாலைகளில் இருக்கின்ற அத்தனை பாடசாலைகளுக்கும் அத்தனை வகுப்பறைகளுக்கும் அந்த மாணவர்கள் சென்றடையக்கூடிய வகையிலே அந்த திட்டத்தை நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும் என்று கூறிக்கொள்வதோடு, உள்ளூராட்சி மன்றங்களை பொறுத்தவரையிலே உள்ளூராட்சி மன்றங்களுடைய வருமானங்களாக காணப்படுகின்ற விடயம் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற டெக்ஸ் சோலை வரிகள், அதே போன்று ஸ்டாம்ப் டியூட்டி, அதே போன்று கோர்ட்டுகள், இந்த விடயத்தை கூட நாங்கள் இன்னும் இதுவரைக்கும் நாங்கள் டிஜிட்டல் மயப்படுத்தப்படவில்லை. பிரதேச சபைகளாக இருக்கலாம் அல்லது நகர சபைகளாக இருக்கலாம் அல்லது மாநகர சபைகளாக இருக்கலாம்.
கௌரவ உறுப்பினர்களே, உங்களுடைய நேரம் முடிவடைந்து விட்டது. முடித்துக்கொள்ளுங்கள்.
ஒரு நிமிடம் தான்.
முடித்துக்கொள்ளுங்கள்.
ஆகவே இவ்வாறான அந்த அடிப்படை வசதிகளை வழங்குகின்ற இடங்களில் கூட நாங்கள் இதை சொல்லாமல், கடந்த வருடம் நான் நினைக்கின்றேன் 3000 மில்லியன் ரூபாய் நிதி இந்த டிஜிட்டல் மயமாக்கப்படுவதற்கு வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிதி எந்த திட்டத்தின் கீழ் யார் யாருக்கு பயன்படுத்தக்கூடிய வகையிலே சென்றடைந்தது என்பது தெரியாது. ஆனால் பாடசாலைகளுக்கும் இவ்வாறான உள்ளூராட்சி மன்றங்கள் அல்லது பிரதேச செயலகங்களுக்கு ஊடாக வழங்கி மக்களுக்கு அதை தெளிவூட்டுகின்ற அறிவூட்டுகின்ற விடயங்களை செய்ய வேண்டும்.
முடித்துக் கொள்ளுங்கள் கௌரவ உறுப்பினர்களே,
உள்ளூராட்சி மன்றங்கள் ஒரு நிமிடம், உள்ளூராட்சி மன்றங்கள் ஏனைய துறை சார்ந்த நிறுவனங்களோடு ஹயர் பண்ணி இலட்சக்கணக்கான பணங்களை கொடுத்து அந்த டிஜிட்டல் சிஸ்டங்களை விலை கொடுத்து வாங்குகின்ற துர்ப்பாக்கிய நிலையை வைத்துக்கொண்டு நாங்கள் இன்று வரைக்கும் டிஜிட்டலை பற்றி பேசுகின்றது மிகவும் ஒரு வருத்தத்தக்க விடயமாக என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த நன்றி கூறி.
நேரம் போதாது. நன்றி கௌரவ.